சஅத் பின் முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு கட்டத்தில் மக்காவுக்கு உம்ரா செய்வதற்காக வேண்டி போறாங்க. பெத்து யார வீட்டுல தங்குறாங்க என்று கேட்டால் உமையா பின் ஹலஃப் என்று சொல்லக்கூடிய ஒரு காஃபியருடைய வீட்டுல தான் தங்குறாங்க. அப்ப ஏன் போறாங்கன்னு கேட்டால் உம்ரா செய்யறதுக்காக வேண்டி. இந்த ரெண்டு பேரும் யாருன்னு கேட்டா நண்பர்கள். எப்படி நண்பர் என்று கேட்டா உமையா பின் ஹலஃப் அவர் ஷாமுக்கு வியாபாரத்திற்காக வேண்டி செல்லுகிற பொழுது மதீனாக்கு வந்து இந்த சஅத் பின் முஆத் அவங்களோட வீட்டுல தான் தங்குவாங்க. அப்ப அப்படி இருக்கிற பொழுது இவங்க உம்ரா செய்வதற்காக வேண்டி போயிருக்கிறாங்க. அந்த நேரத்தில் உமையா பின் ஹலஃப் அவர் என்ன சொல்றார் என்று கேட்டால், நீங்க அதாவது அதாவது காபாவை வலம் வருவதற்காக வேண்டி தவாஃப் செய்வதற்காக வேண்டி இருக்கிறீங்க. ஆனா நீங்க காலை நேரத்துல போயிட்டு அப்படி இல்லாம மத்தியான நேரத்துல மக்கள் எல்லாம் ஓய்வெடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய சந்தர்ப்பத்துல நீங்க அந்த காபாவுக்கு போனால் நன்றாக இருக்குமே. ஏனென்றால் மக்கள் எல்லாம் வந்து பொடுபோக்காக இருக்கக்கூடிய கேர்லெஸ்ஸாக இருக்கக்கூடிய டைம் அது. அப்ப சொன்ன உடனே அவங்களோட பேச்சை கேட்டுக்கொண்டு அதே மாதிரியே வந்து போறாங்க. அப்ப மத்தியான நேரத்துல வைத்து தவாஃப் செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த நேரத்துல அபூ ஜஹல் வருகிறான். வந்து கேட்குகிறான், மன்ஹாதல்லதி யதூஃபு பில் காபா, காபாவை தவாஃப் செய்து கொண்டிருக்கக்கூடியவர் யார் என்று கேட்குகிறான். அப்ப இவங்க டென்ஷன் ஆகல, பயப்படல, அவங்க தெளிவா தன்னந்தனியா தான் இருக்கிறாங்க. என்ன சொன்னாங்க என்று கேட்டால், அனசாது, சாதாகிய நான் தான் தவாஃப் செய்து கொண்டிருக்கிறேன். அப்ப அடுத்ததாக அவன் கேட்கிறான், தத்தூஃபு பில் காபத்தி ஆமினன் வகத் ஆவைத்து முஹம்மதன் வாசாபா. அவன் கேட்கிறான், நீங்கள் மக்காவில் இருந்து முகம்மதுக்கும் அவருடைய தோழர்களுக்கும் மதீனாவில் நிம்மதியாக இருப்பதற்கு இடமளித்து விட்டு நீங்கள் இங்கே எந்த ஒரு டென்ஷனும் இல்லாமல் மன நிம்மதியோடு தவாஃப் செய்து கொண்டிருக்கிறீர்களா என்ன கேட்கிறான் என்று கேட்டால், மக்காவில் இருக்கிற பொழுது எங்களுக்கு எதிராக, எங்களுடைய தெய்வங்களுக்கு எதிராக நிறைய அவர் வந்து விமர்சிச்சார். அப்ப விமர்சித்து விட்டு உங்களுடைய மதீனாவுக்கு வந்திருக்கிறார். அவர் நிம்மதியாக இருப்பதற்கு நீங்கள் தான் புகலிடம் அளித்திருக்கிறீர்கள், இடம் கொடுத்திருக்கிறீர்கள். அப்படி இருக்கிற பொழுது நீங்க இந்த நேரத்தில் பயம் இல்லாம அச்சம் இல்லாம நீங்கள் தவாஃப் செய்து கொண்டிருக்கிறீங்களா என்று அவன் கேட்கிறான். இவங்க ஒன்றும் அப்பையும் பயப்படல. அவன் சொல்றாங்க, ஆமா நான் தவாஃப் செய்து கொண்டுதான் இருக்கிறேன், இப்ப என்ன அப்படின்னு சொல்லி தைரியமா கேட்கிறாங்க. அப்ப கேட்ட உடனே ரெண்டு பேருக்கு மத்தியில வாய் தக்கம் ஏற்படுது. உடனே உமையா பின் ஹலஃப் அவன் ஓட ஓடி வருகிறான். வந்து என்ன சொல்கிறான் தெரியுமா? லா தர்ஃபா சௌத்தக் அலா அபில் ஹக்கம், இந்த அபூஜஹலுக்கு முன்னால் உங்களுடைய குரல்களை நீங்கள் உயர்த்தக்கூடாது என்று வந்து உமையா பின் ஹலஃப் வந்து ஹலஃப் அவர் வந்து சாத் பின் முஆத் அவங்கள்ட்ட வந்து சொல்றாரு. அப்ப இவங்க வந்து கணக்கெடுக்கல, பெரிய அளவுக்கு வாக்குவாதம் முத்தி இந்த மாதிரி சவுண்ட் எல்லாம் உயர்கிறது. அந்த நேரத்துல திரும்ப திரும்ப சொல்லுகிறார். சொன்ன உடனே ஒரு கட்டத்துல வந்து சாத் பின் முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு கோபம் மேலிடுகிறது. பெரிய அளவுக்கு கோபப்படுறாங்க. கோபப்பட்டு என்ன சொன்னாங்க என்று கேட்டால், அதாவது தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள், வல்லாஹி லஇம் மனஅதனி அன் அதூஃப பில் பைத் லஅக்தஅன்ன மத்ஜரக பிஷாம். தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள், இந்த நேரத்தில் நான் தவாஃபை அதாவது காபாவை வலம் வருவதற்கு தவாஃப் செய்வதற்கு நீங்கள் முட்டுக்கட்டையாக இருந்தீர்கள் என்றால் கண்டிப்பாக நீங்கள் ஷாமுக்கு வியாபார நோக்கமாக செல்லுகிற பொழுது உங்களுடைய வழியை நான் துண்டிப்பேன், வழிமறிப்பேன், உங்களை விடமாட்டேன் என்று சொல்றாங்க.
இத கூட கணக்கெடுக்காம உமையா பின் ஹலஃப் அவன் திரும்ப திரும்ப என்ன சொல்கிறான் என்று கேட்டால், ஏப்பா ஓண்ட குரலை ஒசத்தாதே, இவர் யாரு தெரியுமா? ஃபஇன்னஹு சய்யிது அஹ்லில் வாதி, இந்த ஏரியாவினுடைய தலைவர்கள்ல ஒருவரா இருக்கிறாரு, அவ்வளவு பெரிய இந்த அபூஜஹலுக்கு முன்னால் உங்களுடைய குரலை நீங்கள் உயர்த்துவீர்களா என்று கேட்கிறான். இவங்க வந்து பார்த்தாங்க சரி வராது, பெரிய அளவுக்கு கோவப்பட்டு சொன்னார்கள், ஏப்பா போயா உன் வேலையை பார்த்துட்டு போ அப்படின்னு சொல்லியே சொல்றாங்க. உன் வேலையை பார்த்துட்டு போ சொல்லிட்டு சொன்னார்கள். ஃபஇன்னி சமியத்து முஹம்மதன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்ன யஸ்உமு அன்னஹு காத்திலு. தெளிவாக புரிந்து கொள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் நான் ஒரு செய்தியை காதால் கேட்டிருக்கிறேன். என்ன செய்தி தெரியுமா? உன்னை ரசூலுல்லாஹ் கொலை செய்வதாக பேசியிருக்கிறார்கள். சொன்ன உடனே, ஆனா உண்மையிலேயே அன்றைக்குள்ள காபிர்கள் கொள்கை அடிப்படையில ரசூலுல்லாஹ் சொல்லக்கூடிய விஷயம் பிழையானது, அவங்க சொல்லக்கூடிய சித்தாந்தம் தவறானது என்றுதான் இந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொள்ளாமல் இருந்திருந்தால் அந்த உமையா பின் ஹலஃப் அவன் என்ன சொல்லிருக்கணும் தெரியுமா? என்னையா என்ன கொலை செய்யறதா, வேணுமென்றால் முடியுமென்றால் வாங்க களத்துல பார்க்கலாம், நாங்கள் எவ்வளவு பெரிய படை வீரர்கள் இருக்கிறார்கள் தெரியுமா, நாங்கள் எவ்வளவு பெரிய வெப்பன்ஸ் இருக்கிறது தெரியுமா, வாருங்கள் மோதி பார்க்கலாம் என்றல்லவா சொல்லிருக்கணும். ஆனால் அந்த நேரத்தில் உமையா பின் ஹலஃப் அவன் என்ன கேட்டான் தெரியுமா? ஏப்பா என்ன ரசூலுல்லாஹ் உங்களுடைய முகம்மது கொலை செய்வதாக பேசுறேன்னு சொல்லி நீங்க சொல்றீங்க, ஈயாய கன்ஃபார்மா என்னத்தான் கொலை செய்யறேன்னு சொல்லி ரசூலுல்லாஹ் பேசியிருக்கிறாங்களா? இவங்க சொல்றாங்க வல்லாஹி ஈயாக்க உன்னத்தான் ரசூலுல்லாஹ் கொலை செய்வேன் என்று பேசியிருக்கிறார்கள். அடுத்ததாக சுப்ஹானல்லாஹ் அவருடைய வாயிலிருந்து வந்த வார்த்தை என்ன தெரியுமா? வல்லாஹி மா யக்திபு முஹம்மதுன் இதா ஹத்தஸ, வல்லாஹி மா யக்திபு முஹம்மதுன் இதா ஹத்தஸ. முஹம்மது அவர்கள் பேசினால் உண்மையைத்தான் பேசுவார்கள், பொய்யெல்லாம் பேச மாட்டார்கள். யார் சொல்றான்னு கேட்டா முஸ்லிம் இல்ல, காபிராக இருந்து கொண்டு உமையா பின் ஹலஃப் அவனுடைய வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தை. அப்ப அந்த அந்த வார்த்தையிலிருந்து என்ன புரியுது? இவ்வளவு நாளாக அல்லாஹ் ஒருவன் தான், அல்லாஹ்வை தவிர எதையும் வணங்கக்கூடாது, லாத் கடவுள் கிடையாது, உஸ்ஸா கடவுள் கிடையாது என்றெல்லாம் முகமது அவர்கள் பிரச்சாரம் பண்ணினார்களே, அதையெல்லாம் உண்மைதான், நாம இருக்கிற கொள்கைதான் பிழையானது என்று யாருக்கு தெரியும்? காபிராக இருக்கிற உமையா பின் ஹலஃப் அவருக்கு தெரியும். அப்ப தெரிந்திருந்தால் என்ன சொல்லியிருக்கணும்? அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மத ரசூலுல்லாஹ் என்று கலிமாவை சொல்லி இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றிருக்கணுமே. ஏற்றுக்கொள்ளல. ஏன் ஏற்றுக்கொள்ளல? நான் ஆல்ரெடி சொன்னேனே, அல்லாஹ்வுடைய கருணை யாருக்கு இல்லையோ அவர்களுக்கு ஒருபோதும் ஈமான் கொள்ளவே முடியாது. அப்ப அந்த நேரத்துல வந்து அவன் என்ன சொல்கிறான் என்று கேட்டா, முகமது அவர்கள் பேசினால் உண்மையைத்தான் பேசுவார்கள், பொய் சொல்ல மாட்டாங்க. இந்த விஷயத்தை உள்வாங்கிக் கொண்டு தன்னுடைய மனைவியிடத்துல போறாரு. யாரு? உமையா பின் ஹலஃப் அவர் தன்னுடைய மனைவிட்ட போய் சொல்றாரு, ஏன்பா அம்மா தாளமீன, நீங்கள் ஒரு விஷயத்தை அறிந்து கொண்டீர்களா? என்ன விஷயம் என்றால், அதாவது யஸ்ரிபினுடைய, யஸ்ரிபன் சொல்றது மதீனாவுக்கு சொல்லுவாங்க, மதீனாவினுடைய தோழர் முகமது அவர்கள் என்னை கொலை செய்வதாக பேசியிருக்கிறார். அந்த மனைவி உமையா பின் ஹலஃப் அவருடைய மனைவி என்ன சொன்னாங்க தெரியுமா? போப்பா முகமது அவருக்கு பைத்தியம், அவர் அப்படித்தான் பேசுவாரு, நீங்க அதையெல்லாம் நம்புறதா என்று அவங்க கேட்கல. மனைவி உறுதிக்கு மேல உறுதிப்படுத்துறாங்க, வல்லாஹி மா யக்திபு முஹம்மது இதா ஹத்தஸ. அப்படியா முகமது அவர் அப்படியா பேசியிருக்கிறார்? அவர் சொன்னா மெய்யத்தான் சொல்லுவாரு, பொய் சொல்ல வாய்ப்பே இல்ல. அப்ப மனைவிக்கு விளங்குது, கணவனுக்கு விளங்குது, இஸ்லாம் தான் உண்மையான மார்க்கம் என்று. ஆனா ரெண்டு பேரும் ஏத்துக்கொள்ளல. கடைசியில அந்த இந்த மாதிரி வந்து பத்ர் யுத்தத்திற்கு அழைப்பு விடுக்கப்படுது. அப்ப இவர் வந்து போறதுக்கு ரெடி ஆகிறாரு. மனைவி உள்ளுக்குள்ள இருந்து சொல்றாங்க, போயிடாதீங்க, முகமது அவர்கள் என்ன சொன்னாருங்கிற விஷயம் தெரிந்தானே கண்டிப்பா போயிடாதீங்க. மனைவி அடக்கி வாசிக்கிறாங்க. ஆனா யோசிச்சு பாருங்க, எங்களுக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இப்ப கன்ஃபார்மா எங்களுக்கு விளங்குதுன்னு வைங்களே, ஜும்மா முடிஞ்சு இந்த மாணிகாவத்தை இந்த ரோட்ல போகல மவுத்து விளங்குனா நம்ம யாரும் போவோமா? ஆனா கன்ஃபார்மா போக மாட்டோம். ஆனால் இறைவன் எப்படியாப்பட்ட வல்லமை படைத்தவன் தெரியுமா? விளங்கினாலும் எங்கட உசுரை எடுக்கிறேன்னு சொல்லி அல்லாஹ் நாடிட்டான்னு சொன்னா அந்த இடத்துக்கு ஏதோ ஒரு ரூட்ல கொண்டு போவான். அதே மாதிரி தான் அன்றைக்கு கன்ஃபார்மா அவருக்கு தெரியும், என்னுடைய உயிர் போக போகிறது, வீட்டுக்குள்ள முடங்கி இருக்கிறார், மனைவி தடுத்து வச்சிருக்கிறாங்க. அந்த நேரத்தில் சில குறைசிய காபீர்கள் வந்து மண்டையை கழுவுறாங்க. அவரெல்லாம் அப்படி பேசுவாரு, நீங்க அதையெல்லாம் கேட்கலாமா, நீங்க எவ்வளவு பெரிய ஆள் தெரியுமா, இந்த ஏரியாவினுடைய தலைவர்கள் நீங்களும் ஒத்தர் இல்லையா அப்படின்னு சொல்லி மண்டையை கழுவி அந்த பத்ர் யுத்தத்திற்கு கூட்டி போயிட்டாங்க. கூட்டி போன உடனே அந்த களத்தில் கொல்லப்பட்டாருங்கிற செய்தியை நீங்க புகாரில பார்க்கலாம். இந்த செய்தியை நான் என்ன சொல்ல வந்தேன்னு கேட்டா, அதாவது இந்த மார்க்கத்தை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எங்களுக்கு தந்திருக்கிறான் என்றால் இந்த கொள்கையை வந்து நீங்க தெளிவானது, உறுதியானது, எவ்வளவு அதாவது பட்டவர்த்தனமாக ஒருத்தருக்கு விளங்கப்படுத்தினாலும் அது சரி என்று புரிந்தாலும் அதை ஏற்றுக்கொள்றதா இருந்தா இறைவனுடைய கருணை தேவை.